நம்ம எல்லாருமே imax அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்ம imax, real imax experience பண்ணுறதுக்கு ஏன் இவ்வளோ டிலேஸ்? இந்தியாவில் imax அப்படிங்கிறது நம்மளால் பெருசாக பார்க்க முடியல. ஏன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் ஓப்பன் ஹைமராக இருக்கட்டும், டார்க் நைட்டாக இருக்கட்டும், இன்டர்ஸ்டெல்லாராக இருக்கட்டும், இந்த மாதிரி மூவிஸ் எல்லாம் வந்து christopher nolan வந்து ஐமேக்ஸ்லேயே எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. அதோட பிக்சர் குவாலிட்டி எல்லாமே வந்து ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு நம்மளும் தெளிவாக பேசுகிறோம். நம்மளால ஏன் அந்த ஐமேக்ஸை நம்மளால ஏன் கிராப் பண்ண முடியல? அப்படி அந்த ஐமேக்ஸில் என்ன தான் இருக்குது? நீங்கள் ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன் பொன்னியின் செல்வன் டூ ஐமேக்ஸில் வந்திருக்கே, அப்புறம் கோட்டு கூட இப்போ ஐமேக்ஸில் வந்துச்சு, இனி வந்து வரப்போகிற கூலியுமே வந்து ஐமேக்ஸில் வரப்போ சொல்லிட்டு இருந்தாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து ஐமேக்ஸ்க்காக அப்ஸ்கில் பண்ணப்பட்டு கொண்டு வரப்படுற மூவிஸ். பட் imax கேமராவால் எடுக்கப்பட்டு imax ஃபிலிமில் ரிலீஸ் ஆகிற மூவிஸ் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அமெரிக்காவில் மட்டும் எடுக்கப்பட்டு அமெரிக்காவில் ரிலீஸ் பண்ணப்படுற ஒரு பெரிய பட்ஜெட் மூவிகளில் மட்டும்தான் யூஸ் பண்ணப்படுற ஒரு டெக்னாலஜியாக வந்து இருக்குது. imax அப்படிங்கிறது கரண்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது கொஞ்சம் ஓல்டான டெக்னாலஜி தான். பட் இருந்தாலும் அதோட பிக்சர் குவாலிட்டி அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து ஒரு கேமரா வரல அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற எல்லா கேமரா ஃபிலிமுமே வந்து ஹரிசாண்டலாக வந்து ஓடும். ஆனால் வந்து imax அப்படிங்கிறது வந்து வெர்டிக்கலாக வந்து ஓடும். ஸோ இதனால வந்து அதிகமான ஸ்பேஸை வந்து அதால் வந்து கேப்சர் பண்ண முடியும். அதே சமயத்தில் அதிகமான வித் அண்ட் ஒயிட்டை வந்து அதால் வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளால் ஒயிட் ஷாட்டாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி ஷாட்லாம் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக வந்து எடுக்க முடியும். ஒரு ஒயிட் ஷாட்டில் ஒரு சப்ஜெக்டை மட்டும் வந்து ஃபோக்கஸில் வச்சுட்டு பேக்ரவுண்டை வந்து பிளர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா வந்து அதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒரு மா நார்மல் மூவிஸ்லேருந்து imax மூவிஸோட பிக்சர் குவாலிட்டியை வந்து நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா வந்து எட்டுலேருந்து பத்து மடங்கு வந்து அதோட பிக்சர் குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்கும். imax ஸ்க்ரீன்ஸில் அவங்க யூஸ் பண்ணுறது வந்து எண்பது அடி வந்து உயரமாக இருக்கும், எயிட்டீன் ஃபீட் டால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அதோட ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு பார்த்தோம்னாலும் one is to four three is to one அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வந்து ரன் ஆகும். அதில் இன்னொரு ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து இருக்குது, one is to nine zero is to one அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் ரேஷியோவும். ஸோ இது வந்து ஒரு நம்ம அந்த ஐமேக்ஸில் அப்ஸ்கில் பண்ணுற ரேஷியோ. சரி, ஓகே, ஆக்சுவலாக இந்த பிக்சர் குவாலிட்டிக்காகவும் பிக்சர் பர்ஃபெக்ஷனுக்காக தான் வந்து imax வந்து யூஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. அதாவது சவுண்ட் குவாலிட்டி. சவுண்ட் குவாலிட்டி வந்து இப்போ நம்ம எல்லா தேட்டர்ஸ்லையுமே வந்து டால்பி அட்மோஸ் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி வந்து அவங்களோட ஓன் சரவுண்ட் சிஸ்டம் வந்து போட்டிருப்பாங்க. பட் imax தேட்டர்ஸில் வந்து அவங்களோட ஓன் imax சவுண்ட் சிஸ்டம் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த சவுண்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் எந்த சீட்டில் உட்காந்துருந்தாலும் ஒரே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ், ஒரே மாதிரி சவுண்டு தான் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், imax தேட்டர்ஸில் நம்ம எங்கே உட்காந்து பார்த்தாலும் அதோட பிக்சர் குவாலிட்டிங்கிறது சேமாக தான் இருக்கும். நம்ம கார்னர்ஸில் உட்காந்தாலும் சரி, சென்டரில் உட்காந்தாலும் சரி, இல்லை ஃப்ரண்ட்டில் உட்காந்தாலும் சரி, பேக்கில் உட்காந்தாலும் சரி, ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து மோர் ஓவர் காமனாக இருக்கும். பட் நம்ம நார்மல் தேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியும். நம்ம பெஸ்ட் சீட்டில் உட்காந்தோம்னா மட்டும்தான் நம்மளால் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் நார்மல் தேட்டர்ஸில். பட் imax தேட்டர்ஸில் அது அப்படியே வந்து டோட்டலான ஆப்போசிட். சரி, இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, ஏன் நம்ம இந்தியன் சினிமாவில் ஐமேக்ஸை வந்து யூஸ் பண்ண முடியலை? imax நம்ம அப்ஸ்கில் பண்ணி imax தேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம், அப்படி இப்படிலாம் நிறையா வந்து பண்ணுறோம். பட் ரியலாக ஐமேக்ஸ்லேயே எடுத்து ஐமேக்ஸ்லேயே ரிலீஸ் பண்ணுற, imax ஃபிலிம்லேயே ரிலீஸ் பண்ண முடிகிற அளவுக்கு நம்மளால் ஏன் பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் காஸ்ட்.
imax கேமராஸோட ரெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதே சமயத்தில் imax அப்படிங்கிறது வந்து ஃபிலிமில் ரன் ஆகுறதுங்கிறதுனால imax ஃபிலிமோட காஸ்ட்டுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டாலர்ஸ் வந்து செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் டாலர் ஆயிரம் டாலர் அப்படின்னா வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அதே வந்து நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து செலவாகும் ஒரு நிமிஷத்துக்கு. ஒரு நிமிஷம் நம்ம படமாக்கணும் அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அந்த ஃபிலிம் அந்த ப்ராசஸ்க்கு மட்டுமே வந்து செலவாகும். ஸோ அது இல்லாமல் ரெண்ட் இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் அதோட சவுண்ட். அந்த சவுண்டை நீங்களே கேளுங்க. ஸோ இந்த அளவுக்கு நாய்ஸியாக வந்து இருக்கும் அந்த imax கேமரா அப்படிங்கிறது வந்து. ஸோ இதனால் என்ன ஆகும்னா ரியல் டைமில் ரெக்கார்ட் பண்ணுறதோ, நம்ம நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் யாருமே வந்து ரியல் டைமாக ரெக்கார்ட் பண்ணுறது இல்லைனாலும் ஒரு சில மூவிஸ் வந்து ரியல் டைமாக வந்து அந்த நாய்ஸையும் சரி அந்த வாய்ஸையும் வந்து கேப்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் பிரச்சனையாக இருக்கும். வந்து இந்த கேமரா வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ ஒரு ஏரியல் ஷாட்டு, இப்போ ஹெலிகாப்டர் ஷாட் இந்த மாதிரிலாம் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து அதில் ஃபிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹேண்ட் ஹெல்டு, அதாவது கையில் வச்சுக்கிட்டே நம்ம வந்து கேப்சர் பண்ணுறதுங்கிறது இன்னும் வந்து கஷ்டமான வேலையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஒரு ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதுலே மேஜர் மேஜர் ப்ராப்ளம் வந்து நம்மக்கிட்ட imax தேட்டர்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. Maximum three to four IMAX theatres தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவிலே வந்திருக்கு. பட் வேர்ல்டு வைல வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் imax தேட்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய ட்ராபேக் தான். ஏன்னா வந்து imax தேட்டர்ஸே இல்லைங்கும் போது நம்ம imaxல படத்தை எடுத்து நம்ம யாருக்காக ரிலீஸ் பண்ண போகிறோம்? ஏதாவது ஒரு மூவி பார்ப்பேன். நீங்கள் என்ன imaxல என்ன மூவி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? christopher nolan ஒரு மூவிஸோ இல்லை வேறு யார் imaxல எடுத்திருந்தாங்களோ உங்களுக்கு என்ன மூவியை imax தேட்டர்ஸில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஃபேவரட் அந்த டார்க் நைட் மூவியை imax தேட்டர்ஸில் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.